இஸ்லாமிய பெண்களுக்கு குரான்லயே சொத்துரிமை வழங்கப்பட்டிருக்கு.
சொல்லணும்.
அத வந்து யாரு இன்னைக்கு அதுதான் எப்பவோ அது சொல்லப்பட்ட ஒரு விஷயம். ஆனா இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழ்நாட்டுல தான் கலைஞர் அதை சட்டமாக்கி இந்த பெண்களுக்கு சொத்துரிமை தரணும்னு சொல்றது.
இந்து
அதுல வந்து
இல்ல, மாற்று கருத்தே இல்ல.
பெண்களுக்குன்னு தெளிவா சொல்லுங்க.
சார் இந்து பெண்களுக்கு அதான் நம்ம தான் பொது சிவில் கோடு இல்ல, அது நம்ம காமன் சிவில் கோடு இல்லைங்கிறப்ப அது அவர் வந்து சொல்ல முடியாது. அதுல நான் தலையிட வேணாம்.
தமிழ்நாட்டுல நான் இது குறிப்பா சொல்லணும்னு நினைச்சேன். எல்லாருமே சொல்லுவாங்க கருணாநிதி அவர்கள் வந்து பெண்களுக்கு வந்து சம உரிமை கொடுத்துட்டாரு, தமிழ்நாடு தான் முதன்மை மாநிலம், இது வந்து எல்லாருக்குமே ஒரு வழிகாட்டி.
ஆமா,
சொத்துரிமை கொடுத்தாருன்னு.
இங்க 89ல கொடுத்தது 2005ல தான் இந்தியா முழுக்க சுப்ரீம் கோர்ட் ஆர்டருக்கு அப்புறம் பின்பற்றப்பட்டது.
சொத்துரிமை இந்தியாவிலே முதல் முறையாக கலைஞர் தான் கொண்டு வந்தார். ஆமா,
இது முதல்ல தமிழ்நாடு பண்ணதுன்றது ஃபர்ஸ்ட் தவறு. என்றால் இதற்கு முன்னாடி ஆந்திரா, கேரளா பண்ணியிருந்தாங்க, மூணாவது தான் நம்ம பண்ணோம். பட் அதுக்குள்ள நம்ம போல.
சட்டமாக்கினது நாங்க தான்.
இப்போ அந்த சட்டம் மாத்தினதுன்னு அம்மா சொல்றாங்களே, அது இவங்களுக்கு பொருந்துமான்னு கேளுங்க, இவங்களுக்கு பொருந்துமான்னு கேளுங்க.
89ல
சல்மா அம்மாக்கு அது பொருந்துமா?
நான் வந்து இது வந்து இது சில விஷயங்கள் வந்து இவங்க சொத்து இல்லைன்னா இஸ்லாம் சிறுபான்மையில தனியா இருக்காங்க.
பொருந்தாது. ஏன் பொருந்தாதுன்னா, இல்ல நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ண, நீங்க குறுக்கிட வேண்டாம். நீங்க பேசும்போது நான் குறுக்கிடல, நான் பேசுறேன். இப்ப 89ல கருணாநிதி ஐயா கொண்டு வந்த சட்டத்தோட பேர் என்ன தெரியுமா? Hindu succession amendment act of 1989. அப்போ பெண்களுக்கு சம உரிமை கொடுத்துட்டேன்னு சொல்றீங்கல்ல, அது இந்து பெண்களுக்கு மட்டும்தான், அது இஸ்லாமிய பெண்களுக்கும் கிறிஸ்தவ பெண்களுக்கும் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது. அக்கா ஒரு நிமிஷம் இருங்க, நான் முடிச்சிடுறேன். அதுதான் பொது சிவில் சட்டம். இவங்க பொது சிவில் சட்டம்னா முதல்ல இருந்தே இவங்க சொல்றது என்னன்னா, எங்களை கொடுமைப்படுத்துறாங்க, எங்களை வந்து விக்டிமைஸ் பண்றாங்கன்னு. அப்ப இவ்வளோ